காரைக்குடி அருகே சங்கராபுரம் ஊராட்சியில் வேண்டாம் போதை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக சிறப்பு முகாம் காரைக்குடி அருகே சங்கராபுரம் ஊராட்சியில் கடந்த ஐந்து தினங்களாக நடைபெற்று வருகிறது. ஐந்தாம் நாளான நேற்று வேண்டாம் போதை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காரைக்குடி வாட்டர் டேங்க் பகுதியிலிருந்து துவங்கிய பேரணி காரைக்குடி பர்மா காலனி பேருந்து நிறுத்தத்தில் நிறைவு பெற்றது. இப்பேரணியை காரைக்குடி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பாஸ்கர், காரைக்குடி வடக்கு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பழனிக்குமார் தொடங்கி வைத்தனர். பேரணியின் போது மாணவர்கள் போதை போதை அது சாவின் பாதை, கஞ்சாவின் புகை அது உயிருக்கு பகை, புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், மது அருந்துவது உடல் நலத்திற்கு தீங்கானது, குடியை விட்டொழிக்க உன் குடும்பத்தை நினை என்பன உள்ளிட்ட பல வாசகங்களை கொண்ட பதாதைகள் மற்றும் வாசகங்களை வழியெங்கிலும் சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இப்பேரணிக்கு காவல்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறை சார்ந்த ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உள்ளிட்ட அனைத்து காவலர்களும் உறுதுணையாக இருந்தனர். பேரணிக்கான ஏற்பாடுகளை பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ரமேஷ், உதவி அலுவலர் ஹரிபிரசாத், உடற்கல்வி ஆசிரியர் சுகுமாரன் ஆகியோர் செய்திருந்தனர். இப்பேரணியை வெற்றியடைய செய்த மாணவர்களை அழகப்பா கல்வி குழுமத்தின் தலைவர் தலைவர் ராமநாதன் பைரவன், நிர்வாக அறங்காவலர் தேவி, அலமேலு பைரவன், அழகப்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் நேரு மற்றும் சக ஆசிரியர்கள் அனைவரும் வாழ்த்தினர்.
டென் பர்சன்டேஜ் கோட்டா இருக்குது நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா. அதனால வந்து ஸ்போர்ட்ஸ் நல்லா வளர்த்துங்க, திறமை வளர்த்துங்க. அது மாதிரி படிப்புலையும் நல்லா திறமை வளர்த்துங்க.
ஒரு நானும் கபடி விளாடுவேன், shuttle, tennis, hundred metres, four hundred metres.
ஒரு சவாலாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து அதில் இருந்து நீங்கள் வந்து இந்த ரேலி வந்துருக்கீங்க பாருங்க, அதுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்காட்டாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் நாலு பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஏன்னா உங்கள் ஏரியாவில் முக்கியமாக அதை குடிச்சிட்டு ஊருக்குள்ள.
நாடாதே. மது அருந்துவது உடல்நலத்திற்கு தீங்கு. நாட்டை கெடுக்கும் போதை பொருளை போதை பழக்கம் போதை பழக்கம் நாட்டை கெடுக்கும் நாட்டை கெடுக்கும். போதை பொருளை நாடாதே. போதை பொருளை நாடாதே. சாவை தேடாதே.
உன் சாவை தேடாதே.
குடியை குடும்பத்தை நினை. மதுவால் வீணாகும் பணமே, அதை வீட்டால் வீணாவாய் பிணமே.